இனிய வணக்கம். உண்மையை பெருசா மதிக்காத மக்கள் பொய்யை மட்டும் சீக்கிரம் வந்து நம்பிடுறாங்க. உண்மையை சொன்னால் அது போய் சேர்றதுக்கு வந்து நாட்டு மக்கள்கிட்ட போய் கிடைக்கிறது ரொம்ப வந்து காலதமாகுது. பொய்யை சொன்னால் அது சொல்லி முடிக்க காட்டுமே வந்து அப்படியே வந்து அதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாத அளவுக்கு அந்த பொய் வந்து பரவிடுது. அதனால் எல்லாமே வந்து பகுத்தறிவோடு வந்து இருந்தால் நல்லது எது கெட்டது எது, யார் சொல்கிறது உண்மை யார் சொல்கிறது பொய் அப்படின்னு இருந்தால் இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து வராது. வானத்தை வானத்தை வில்லா வளைப்பேன், மணலை கயிறா திரிப்பேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அதை நம்புகிற மக்கள், இல்லைப்பா வானங்கிறது வந்து அது வந்து நீ பார்க்குற மாதிரி இல்லை, அது உருண்டையா ஏற்கனவே உருண்டையாக தான் இருக்குது, வானம் உருண்டையா பூமி வந்து உருண்டையாக தான் இருக்குது, அதை வந்து நீ வில்லா எப்படி வளைக்க முடியும், அதுதான் முன்னாடியே இருக்குது, அது மாதிரி இருக்க. ஆனால் மணலை வந்து கயிறாக திரிக்க முடியாதுப்பா, மணலுங்கிறது வந்து அது ஒரு கனிமம், அதை நீ கயிறாக திரிக்க முடியாது. எப்படி தங்கத்தில் வந்து செப்பு கலக்காமல் நகை செய்ய முடியாதோ அது மாதிரி மணலில் வந்து வேற பொருளை கலக்காம வேற கனிமத்தை கலக்காம அதை நீ வந்து கயிறாக திரிக்க முடியாதுன்னு சொன்னால் அதை மக்கள் நம்புகிற மக்கள் குறைச்சலாக இருக்காங்க. உண்மையை சொன்னால் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை யாரும், பொய்யை சொன்னால் உடனே அதை வந்து நம்பிடுறாங்க. எல்லாம் இக்கரைக்கு அக்கறை பச்சை கதை தான். இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஒருத்தன் நீண்ட காலம் ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கான்னா அவனை வந்து மக்கள் வந்து சலிப்படைவாங்க. சலிப்படைஞ்சு டக்குன்னு வந்து அந்த பொய் வந்து சீக்கிரம் வந்து எடுபட்டுடும். உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்க போய் நீ திடீர்னு ஒரு பொய்யும் புரட்டும், நான் வந்து இது மாதிரி நான் வானத்தை வில்லா புள்ளி வானத்தை வந்து வில்லா வளைக்க போகிறேன், மணலை கயிறாக திரிக்க போகிறேன் சொன்னால் எல்லாம் வந்து நம்பிடுவாங்க. இது யதார்த்தமான மனித மனநிலை அது. ஆனால் அது மாதிரி ஒருத்தன் ஏமாற்றுக்காரன் ஒருத்தன் வந்து அதிகாரத்திலேயோ ஆட்சியிலையோ வந்து உட்காந்துட்டான்னா, அதிகாரத்தை கையில் எடுத்துட்டான்னா அந்த அதிகாரத்தை வந்து முறியடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து அதை வந்து முறியடிக்க முடியும், உடனே முறியடிக்க முடியாது. ஏன் நான் வந்து இப்படி வந்து சொல்கிறேன்னு நீ வந்து நினைக்கலாம். அரசாங்க கோழி முட்டை வந்து அம்மியவே உடைக்குங்கிறாங்க. கோழி முட்டை என்ன அப்படி லேசாக பட்டுன்னு தட்டுனா போட்டுன்னு போயிடும். அம்மி எவ்வளவு வலுவான ஒரு பொருள், கடினமான பொருள், அதையே இந்த கோழி முட்டை வந்து உடைச்சிருமா. அப்படி இருக்கிறதுனால வந்து உண்மை தோத்துருமா போய் ஜெயிச்சிருமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. உண்மை வெற்றி பெற்றது போல தெரியும், ஆனால் வந்து பொய் வெற்றி பெற்றது போல தெரியும். ஆனால் உண்மைதான் நிரந்தர வெற்றியை பெற முடியும். பொய் வந்து தாண்டவம் ஆடும்.
குதிக்கும், தத்தளிக்கும், சோறு கொதிக்கிற மாதிரி கொதிக்கும், குறைக்கடம் குறைக்குடம் தழும்புற மாதிரி தழும்பும். ஆனால் அது நிரந்தரமாக வெற்றி வந்து அடைய முடியாது. கொஞ்சம் உண்மை வந்து வெற்றி பெறறதுக்கு நிறைய உழைக்க வேண்டியிருக்கும், நிறைய வந்து அறிவு வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டியிருக்கும். இதுதான் யதார்த்தமான வந்து உண்மை. நாட்டில் மக்களை வந்து எப்படி இருக்காங்கன்னா, உண்மை தான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், உண்மையை நம்புற அளவுக்கு உண்மையை வந்து பொய்யை நம்புற அளவுக்கு உண்மையை வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆசைகள், ஆசைகள், பேராசைகள், அடைய முடியாத இலக்கை அடையணும்னு நினைக்கிறது, சில சுயநலவாதிகளுடைய செயல், சில சுயநலவாதிகளின் விஷம பிரச்சாரம். அதனாலதான் வந்து பொய் வந்து வெற்றி பெற்ற மாதிரி தெரியுது, தற்காலமா வெற்றி பெறுது. ஆனா வந்து உண்மை வந்து உறங்கினாலும் ஒரு நேரம் வந்து டக்குன்னு வந்து ஏஞ்சி விழுந்துருங்கிறது. அதனால வந்து எல்லாம் நம்ம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் பெருமான் சொல்லிருக்க மாதிரி, யார் எதை சொன்னாலும் அதை நம்பாம வந்து நம்ம வந்து நம்முடைய நிலைப்பாட்டில் வந்து கரெக்டாக இருக்கணும். அதில் வந்து அது இன்னொன்று, ஒருத்தர் எப்படி தேர்ந்தெடுக்கணும், அவன் நல்லவனா கெட்டவனான்னு. அதாவது உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எல்லா குணங்களும் இருக்கிறவங்க இருக்காங்க, எல்லா குணமும் இருக்கும். ஒருத்தன் 100 விழுக்காடு வந்து நல்லவனாகவும் இருக்க மாட்டான், ஒருத்தன் 100 விழுக்காடு கெட்டவனாகவும் இருக்க மாட்டான். அவ்வளவு எவ்வளவு தீய குணம் கொண்டவனா இருந்தாலும் அவன்கிட்டயும் ஒரு சில இந்த திரைப்படத்தெல்லாம் காட்டுறாங்கல்ல, ஒரு தப்பு பெரிய குற்றவாளியா இருப்பான், அவன் வந்து அதுக்கான ஒரு காரணத்தை சொல்லுவான், நான் இப்படி பாதிக்கப்பட்டேன், அப்படி பாதிக்கப்பட்டேன், அதனால அப்படி வந்துட்டேன்னு. அது மாதிரி வந்து ஏதோ ஒரு நற்குணங்கள் அவன்கிட்ட வந்து பதிஞ்சு இருக்கும். அதுக்கும் வந்து வள்ளுவர் பெருமான் வந்து சொல்றாரு, எப்படி நம்மளுடைய அதிகாரத்துக்கு வர வேண்டியவர்களை, ஆட்சிக்கு வர வேண்டியவங்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் பெருமான் சொல்லிருக்காரு. குணமும் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வள்ளுவர் பெருமான் சொல்லிருக்காரு. என்ன சொல், எல்லார்கிட்டையும் எல்லா குணமும் இருக்கும். அதுல வந்து அதிக விழுக்காடு, ஒரு பாதிக்கு மேல இல்ல 60 விழுக்காடு 70 விழுக்காடுக்கு மேல யார்கிட்ட நல்ல குணம் அதிகமா இருக்கோ அவனை வந்து நீ வந்து உன்னுடைய நண்பனாக்கிக்க, உனக்கு வழிகாட்டியா மாத்திக்க, நீ உன் ஆட்சி ஆள்றவனா வச்சுக்க. எவனுக்கிட்ட வந்து 25 விழுக்காடு 30 விழுக்காடு நல்ல குணத்தை வச்சுக்கிட்டு 60 70 விழுக்காடு தீய குணத்துல தீய எண்ணத்துல பிறர் அழிக்கக்கூடிய விதத்துல தான் மட்டும் வாழ்ந்தாங்கிற போனத்துல வாழ்ந்துட்டு இருக்கானோ அவனை நீ ஏத்துக்காத. இதை வந்து சீர்தூக்கி பாரு, நடுநிலையோடு பாரு, நீ அவன் எவ்வளவு நல்ல நன்மை இருக்கான், இவன் எவ்வளவு நன்மை செய்யறான் அப்படின்னு சீர்தூக்கி பாரு அப்படின்னு சொல்லிருக்காரு. என்னத்தை தான் அதிகாரம் பல இருந்தாலும் ஆட்சி பல இருந்தாலும் வலுவான நிலை இருந்தாலும் காலப்போக்கில் வந்து மக்கள் வந்து அதை வந்து தீர்மானிப்பாங்க. காலப்போக்கில் மக்கள் தீர்மானிப்பாங்க. ஆனால் மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் ஒன்று மட்டுமே நிரந்தரமாக மாறாதது. இப்போ நான் இது எதுக்கு நான் வந்து சொல்கிறேன்னு நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கேன். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை பெற முடியாமல் இப்போ ஒரு கூட்டணி ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. கூட்டணி ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிற்பாடு நடைபெறக்கூடிய மிகப்பெரிய 2 சட்டமன்ற தேர்தல்கள் நடந்துட்டு இருக்கு. அது 4 சட்டமன்றத்துக்கு நடக்கணும். அந்த 4 சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடக்காம முன்னோட்டமா 2 சட்டமன்றத்துக்கு நடத்துறாங்க. 2 சட்டமன்றம்னா காஷ்மீரை வந்து தான் யூனியனா பிரிச்சுட்டாங்க, 2 இதா பிரிச்சுட்டாங்க. அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலையும் ஹரியானா தலைநகரை ஒட்டி இருக்கக்கூடிய ஹரியானா மாநிலத்திலையும் அதை வந்து அந்த இதை நடத்துறாங்க, தேர்தல் நடத்துறாங்க. இந்த தேர்தலில் வந்து என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, காலையில வந்து விறு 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 விறுன்னு காங்கிரஸ் கட்சி முன்னிலை பெற்றுச்சு. இப்ப நான் பேசிக்கொண்டு இருக்கிற சூழ்நிலை வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, காஷ்மீர்ல காங்கிரஸ் முன்னிலையில் இருக்கு, ஹரியானாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸுக்கும் முன்ன பின்ன இழுபறியா இருக்கு. இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. நான் சொன்னதுதான், காங்கிரஸ் எவ்வளவுதான் உண்மையை பேசினாலும் அதை மக்கள் வந்து ஏத்துக்கிற மனநிலையில இல்லை. இது அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் தான். ஆனால் அந்த பாரதிய ஜனதா கட்சி சொல்றத அந்த ஜாதிய ரீதியில அந்த மத ரீதியில சொல்ற கருத்து அவங்க கொஞ்சம் அதிகமாக வந்து எடுபடுது. அந்த உணர்வு பெற்றவர்கள் இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து 2014 நாடாளுமன்ற தேர்தலே நம்ம தமிழக மக்கள் வந்து தெளிவாக வந்து இருந்தாங்க. திரும்பி 2019 அது மாதிரி தெளிவான நிலையில இருந்தாங்க. திரும்பி மீண்டும் வந்து 2024 தெளிவாக இருந்து ஒரு இடம் கூட அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து கொடுக்கல. இது வந்து பகுத்தறிவு பெற்ற மாநிலம். தந்தை பெரியாரால், அறிஞர் அண்ணாவால், இன்னும் பல தமிழ் அறிஞர்களால் பகுத்தறிவு பெற்ற மாநிலம். நம்ம வந்து எதுல எல்லாத்துலேயும் முன்னோடி இருக்கும். இப்போ வந்து தமிழ்நாடு வந்து எல்லா மாநிலத்தில விட, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்தில விட எல்லா துறையிலையும் அதிக அளவில் முன்னிலையில் இருக்கிற மாநிலம் என்னன்னா தமிழ்நாடு. நம்ம வந்து ஒரு ரொம்ப வந்து அட்வான்ஸாக இருக்கும். நம்ம செய்து முடிக்கிறத வந்து ஒரு நம்ம வந்து தேசிய கட்சிகளை வந்து எவ்வளவு நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து தோக்கடிச்சோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட 55 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம், 55, 30, 30, 20, 55, 58 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தேசிய கட்சி தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு தேசிய தோற்கடிச்சு மாநில கட்சி தான் ஆட்சிக்கு வருங்கிற ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தணும். கல்வியில வந்து எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் தான் நம்ம இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலத்திற்கும் ஒரு சில பகுதிகளை தவிர அனைத்து மாநிலம் ஒரே நேரத்தில் தான் வந்து சுதந்திரம் கிடைச்சிது. அந்த சுதந்திர இந்தியாவில் முதல் முதலாக வந்து தேசிய கட்சியை புறக்கணிச்சு நம்ம ஆட்சிக்கு வந்தது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே ஆட்சிக்கு வந்தது வந்து நீதி கட்சி. கிட்டத்தட்ட 13 வருஷம்னு நினைக்கிறேன் அவங்க வந்து ஆட்சி பண்ணி பல முன்னறிப்பான சிறப்பான திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிற்பாடு வந்து இப்போ தொடர்ந்து அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் இடையில தொய்வு ஏற்பட்டாலும் தொடர்ந்து இந்த குடியரசு இந்தியா குடியரசு நாடாக மாறின பிற்பாடு ஒரு 52ல் வந்து இந்தியா வந்து குடியரசு நம்ம நாடாக மாறுது. அதாவது தேர்தல் அமைப்பு சட்டப்படி நம்ம புதிதாக உருவாக்கப்பட்ட ஜனநாயக அமைப்பு தேர்தல் அமைப்புப்படி தேர்தல் நடத்துகிறாங்க. அதில் வந்து 57, 52, 57 தேர்தலில் வந்து 50, 62 இந்த 3 தேர்தலையும் வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுது. அது பிற்பாடு 4வது தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது. அதுல இருந்து திராவிட மாடல் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அது எம்ஜிஆர் இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், அவங்க வந்து நமக்கு கொள்கை மாறுபாடு உள்ளவர்கள் இருந்தாலும் எம்ஜிஆர் வந்து தன்னுடைய திரைப்படத்துறையின் செல்வாக்கால் ஆட்சிக்கு வந்திருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்த உழைப்பால் ஆட்சிக்கு வந்திருந்தாலும் அவரும் வந்து இந்த மக்களுக்கு எதிராக சில முடிவுகளை எடுத்தார். அதனுடைய விளைவுகளை தேர்தலில் சந்தித்தார். சந்தித்த பிற்பாடு இதெல்லாம் வந்து நமக்கு எடுபடாது, நம்ம செல்வாக்கு போயிடும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து மக்களுக்காக, மக்கள் வந்து தீர்ப்பின் அடிப்படையில் தன்னைத்தானே மாத்திக்கிட்டார். அவருக்காக மக்கள் மாறல, மக்களுக்காக அவர் மாத்திக்கிட்டார். அதே மாதிரிதான் ஜெயலலிதா அம்மையார் வந்து எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். கவர்ச்சியை சினிமா துறையில் கவர்ச்சியின் மூலம் அரசியலுக்கு வந்தவர். அவர் மேல இருக்கிற வந்து மேல அப்ப ஆட்சியில் இருந்த கட்சியோட தேசிய கட்சியோட தலைவர்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்த காரணத்தினால அந்த கட்சியில வந்து கூட்டணி அமைச்சுக்கிட்டு அவரையே பலி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாரு. அவருடைய அலங்கோலத்தை தெரிஞ்சுட்டு மக்கள் புறக்கணிச்சாங்க. அதை நன்கு உணர்ந்து இது மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து நடந்தோம்னா நம்மளை மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க நல்லா தெரிஞ்சு ஜெயலலிதா மறைமுகமாக சில திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். இந்த மத மாற்றம் தடை சட்டம், ஆடு கோழி வெட்டக்கூடாது கோயில்ல அப்படிங்கிறத அப்பயும் திரும்பி மக்கள் அதை ஏத்துக்கல, புறக்கணிச்சாங்க. அதனால அவரு ஐயய்ய இதெல்லாம் இப்படி போனோம்னா நமக்கு சரியா வராது, நமக்கு இருக்கிற மரியாதை போடணும். திரும்பி அவர் வந்து தமிழ் மக்களின் எதிர்ப்பால் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டார். ஆமா, அப்படிதான் சொல்லணும். இதை. சில நன்மைகள் செய்திருக்கிறார், பல தீமைகளை செய்திருக்கிறார், மாற்றிக்கொண்டார். அது மாதிரி மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே சிந்திக்கக்கூடிய முன்னணியில சிந்திக்கக்கூடியவங்க. ஆனா வந்து வட மாநிலங்க வந்து அது மாதிரி இல்லை.
அதனால பொய்ய சொல்லி புரட்ட சொல்லி 2014 ஆட்சியை பிடிச்ச பாரதிய ஜனதா கட்சி 2019 உச்சந்தொட்டு அதிக பெரும்பான்மையில ஆட்சி அமைச்சது. இந்த 2024 நம்ம எப்போதுமே வந்து இங்க பிஜேபி நம்ம அனுமதிச்சு இல்லை, கூட்டணி சேர்த்து இல்லை. 2024 தமிழ்நாடு பாடம் கற்றுக் கொடுத்துச்சு. அந்த நிலை வந்து அங்க வந்து வருமானு நினைச்சோம். அந்த தேர்தலில், இந்த சட்டமன்ற தேர்தலில் வரும்னு நினைச்சோம். ஆனா வந்து இழுபறியா இருக்கு. முடிவுகள் வந்து தெரியறதுக்கு ஒரு 12 மணி 1 மணி ஆகும்னு நினைக்கிறேன். காஷ்மீர்ல காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிற மாதிரி சூழ்நிலையில வருது, கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. ஹரியானாவில ரொம்ப இழுபறியா இருக்கு. அது வந்து அது மாதிரி. ஆனா அது இதனால எது சொல்றேன்னா, இது மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி ஒரு சிந்தனை அற்று இருக்காங்க எல்லாருமே. ஒரு நடுநிலையோட நின்று, ஒரு நடுநிலையில் நின்று ஒரு ஸ்திரத்தன்மையா பகுத்தறிஞ்சு முடிவெடுக்கிற நிலையிலிருந்து அவங்கெல்லாம் தவறு இருக்காங்களோ அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுதான் உண்மையா இருக்கும்னு நம்புறேன். நன்றி. பார்ப்போம் சாயந்தரம் என்ன முடிவுகள் வருது. ஜனநாயகம் வெற்றி பெற போகுதா, உண்மை வெற்றி பெற போகுதா, தோல்வி மீண்டும் வெற்றி பெற போகுதா, அராஜகம் வெற்றி பெற போகுதா, அதிகார மத வெறி வெற்றி பெற போகுதா, மத நல்லிணக்கம் வெற்றி பெற போகுதா, இதெல்லாம் அங்க இருக்கிற மக்கள் அந்த ஜாதியை தவிர்த்து பார்த்திருக்காங்களா, மதத்தை தவிர்த்து பார்த்திருக்காங்களா, எப்படி என்னங்கிறத சாயந்தரம் தான் தெரியும். பார்ப்போம். நீங்களும் வந்து எல்லாரும் வந்து எல்லாமே தெரிஞ்ச நீங்க தான். நான் ஒன்றும் உங்களுக்கு புதுசாக சொல்ல போறதில்ல. எது எப்படி இருந்தாலும் நாம இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம கவனமா இருக்க வேண்டிய நேரம். மதவாத சக்திகள், ஜாதிவாரி சக்திகள் எப்படி இருந்தாலும் வந்து இந்த ஆட்சியை கலைச்சிடணும், இந்த ஆட்சி மேல கெட்ட பேர் உண்டு பண்ணி விட்டுடணும். இந்த ஒரு தேர்தல் 1.5 வருஷம் தான் இருக்கு. இந்த 1.5 வருஷம் தேர்தல் இருந்தாலும் இன்னும் ஜனவரி பிறந்து போச்சுன்னா அது ஒருபாடு தேர்தல் வேலைகள் தொடங்கிடும். அதனால வந்து வேற ஒன்றும் பெருசா வந்து செய்திட முடியாது. நான் வந்து திமுகவுக்காக சொம்பு தூக்கிவிட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு பேசல, உள்ள நிலையை பேசுறேன். நம்ம வருங்கால தலைமுறையின் நலத்துக்காக பேசுறேன், சரிங்களா? வருங்கால தலைமுறையின் நலத்துக்காக பேசுறேன். அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்ல வரேன் உங்களுக்கு. ஜெயலலிதா மறைந்த பிற்பாடு எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தாரு. அந்த ஆட்சிக்கு எப்படி வந்தாரு? அந்த உறங்கி கொண்டிருந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தில் உறங்கி கொண்டிருந்த தீர்ப்பை சொல்லி ஜெயலலிதா சசிகலாவை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி பல கோடி ரூபாய்களை கொடுத்து ஆட்சிக்கு வந்ததா ஊடகம் எல்லாமே சொன்னிச்சு. எல்லாருமே வந்து சமூக ஊடகத்தில் பேசினாங்க. அப்படி ஆட்சிக்கு வந்தவர் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்து கொள்வதற்காக அதாவது எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தமிழ்நாட்டு நலனை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. விட்டு கொடுக்கறதுக்கு மனசு இருந்தா கூட மக்களுடைய எதிர்ப்பால வந்து பின்வாங்கிட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதை பத்தியும் கவலைப்படல, எதை பத்தியும் கவலைப்படாத எல்லாமே செய்தாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு உச்சமான கட்டத்தை ஒன்று சொல்றேன். அதாவது தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யறதுக்கு தமிழ் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி தமிழர்களுக்கு விரோதமாக கொண்டு வந்தார். அது ஒரு விதிவிலக்கு என்ன சொன்னாங்க, நீங்க ஆட்சியில வந்து நீங்க பதவிக்கு வந்த பிற்பாடு 3 வருஷம் நினைக்கிறேன் காலக்கெடு, 3 வருஷமா 2 வருஷமா தெரியல, சரியா தெரியல. அந்த காலக்கெடுவில் நீங்க தமிழ் படிச்சா போதும்னு நல்லா நினைச்சு பாருங்க. ஒருத்தன் ஒரு பதவியில வந்து உட்கார்ந்து அதிகாரத்துல வந்து உட்கார்ந்து 3 வருஷம் கழிச்சு நீ படிச்சா போதும்னா அதுக்கு திரும்பி என்ன பரீட்சை நடத்துனாங்களா? திரும்பி எடப்பாடி பழனிசாமி வந்து திரும்பி வந்து 4.5 வருஷம் ஆட்சியில் இருந்தார். சட்டம் கொண்டு வந்த உட்பட 4 வருஷம் ஆட்சியில் இருந்தார். அந்த திரும்பி நீங்கள் அது மாதிரி தமிழ் தெரியாத அதிகாரிகளுக்கு தேர்வு நடத்துனீங்களா என்னங்கிறது நல்லா வந்து சிந்திச்சு பாருங்க. அதிகார வர்க்கத்துக்கு இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கும் நான் ஒரு கோரிக்கை வந்து சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு தனி காணொலியாக போடணும்னு நினைச்சேன். இருந்தாலும் வந்து அது வேணாம், இதோட சேர்த்து சொல்லிடுவோம். நீண்ட நேரம் எடுத்தாலும் பரவாயில்ல, சேர்த்து சொல்லிடுங்கிற எண்ணத்தில் வந்து நான் அதை சேர்த்து சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து விழிப்பாக இருக்கக்கூடிய நேரம். இடிப்பராம அது ஒரு திருவள்ளுவர் அதுக்கும் வந்து ஒரு குறள் வந்து சொல்லியிருக்காரு. இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் எல்லாம் கெடும் அப்படின்னு ஒரு திருக்குறளை சொல்லியிருக்காரு. அதனால நம்மள்ட்ட அதிகாரம் இருக்கு, ஆட்சி இருக்குங்கிறதுனால நீங்க கவனக்குறைவா இருக்காதீங்க. அந்த கவனக்குறைவா இருக்காதீங்கன்னு ஏன் சொல்றேன்னா, இப்ப இருக்கிற இந்த எடப்பாடி பழனிசாமி 4.5 வருஷம் ஆட்சியில, பாரதிய ஜனதா கட்சி 10 வருஷத்து ஆட்சியில, இப்ப வந்து இன்னும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா வந்து 13 வருஷம் வந்து 10 வருஷம் 11 வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஆட்சியில நிறைய அரசு அதிகாரிகள், உயர்நிலை அதிகாரிகள் இந்த உயர்பட்ச அதிகாரத்தில் ஊடுருவிட்டாங்க. இந்த சனாதன RSS கொள்கை கொண்டவர்கள் ஊடுருவிட்டாங்க. அது எந்த துறையை நான் எந்த துறையும் பிரித்து காட்ட விரும்பல. அது வந்து எல்லா துறையிலையும், கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, சட்ட ஒழுங்காக இருந்தாலும் சரி, சட்ட ஒழுங்குல வர்ற காவல்துறையாக இருந்தாலும் சரி, சட்டத்தை பரிமாறிக்கக்கூடிய நீதித்துறையாக இருந்தாலும் சரி, நிர்வாகத்துறை, அந்த ஆட்சியை வந்து அமைச்ச ஆளுங்கட்சிக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு உறுதுணையாக இருந்த அதிகாரத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய உயர்ந்த அதிகாரத்தில் உள்ளதாலும் சரி, எல்லா துறையிலுமே வந்து இந்த RSS அமைப்பினர் ஊடுருவிட்டாங்க. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ரொம்ப விழிப்பாக இருந்து கவனமாக இருந்து கலைஞர் மாதிரி கவனமாக இல்லைன்னா ரொம்ப சங்கடத்தில் கொண்டாந்து விட்டுடும். அது தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவங்கள் வந்து தொடர் சம்பவங்கள் வந்து அதை தான் காட்டுது. நீதிமன்றங்களாக இருக்கட்டும், காவல்துறையுடைய கவனமின்மையாக அது வந்து அதையும் மீறி நடக்குதான்னு தெரியல. சில நிகழ்வுகளாக இருக்கட்டும், எல்லாமே அதை தான் வந்து காட்டுது. திமுகவை வந்து ஒழித்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும், திராவிட கொள்கையை அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும், மீண்டும் சனாதனத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் தினம் ஒரு பொய்யும் புரட்டும் பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இதெல்லாம் நீங்க கவனத்தில் எடுத்துக்கிட்டு ரொம்ப எச்சரிக்கையா இருந்தாதான் உங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்ல வரல, நாட்டு மக்களுக்கு நல்லது, வருங்கால தலைமுறைக்கு நல்லது. என்ன காலம், என்ன காலம், இதுக்கு காலம்தான் பதில் சொல்லும். காலம் என்ன பதில் சொல்றதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.